வாழ்க வளமுடன். கோமாதா சோதிட ஆய்வு மையம், இளம்பவனம், எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம். Astrologer V. Vellaisamy. ராசிகளில் நவக்கிரகங்களின் தன்மை என்ற வரிசையிலே அடுத்து நாம் கன்னி ராசியை பற்றி சொல்லப்போகிறேன். கன்னி ராசியில் நவக்கிரகங்களின் நாயகனான சூரியன் எந்த நிலையில் இருப்பார்? சமநிலையில் இருப்பார் என்று கூறப்பட்டிருக்கிறது. சந்திரன் கன்னி ராசியிலே நட்பு நிலையில் இருப்பார் என்று கூறப்பட்டிருக்கிறது. செவ்வாய் கன்னியில் பகை என்றுதான் கூறப்பட்டிருக்கிறது. புதன் அங்கே ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அடைவார். புதன் கன்னிராசி அவருக்கு ஆட்சி வீடு, உச்ச வீடு, மூல திரிகோண வீடும் அதுதான். கன்னிராசியிலே தான் ஒரு எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு கன்னிராசிக்கு, கன்னிராசி லக்கணங்களுக்கு. எந்த கிரகமும் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் என்பது எந்த ராசியிலும் அந்த ஆட்சி பெற்ற கிரகம் அங்கே அடைவதில்லை. புதன் மட்டுமே தனித்துவமானவர் என்பதை அங்கே வெளிப்படுத்துகின்ற ராசி கன்னிராசி. கன்னிராசி அன்பர்கள் தனித்துவம் மிக்கவர்கள் என்பதை அங்கே இந்த கிரக அமைப்பை வைத்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி கன்னி லக்கணக்காரர்கள் உயர்வானவர்கள், அனைவரும் உயர்வானவர்கள் தான். இருந்தாலும் இந்த கிரகத்தினுடைய அமைப்பை வைத்து நாம் சொல்கிறேன். அங்கு புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அடைகிறார் என்பதற்காகத்தான் அதில் உயர்வாக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். குரு அங்கே பகை பெறுகிறார். சுக்கிரன் அங்கே நீசம் பெறுகிறார். அப்ப கால சக்கரத்தின்படி ஆறாவது வீடு, அந்த வீட்டில் கால சக்கரத்தின்படி ஏழாவது களத்திரக்காரகனான சுக்கிரன் அங்கே நீசம் பெறுகிறார். சனி நட்பு பெறுகிறார். ராகு கேதுக்களும் அங்கே நட்பு பெறுகிறார். புதனுக்கு மிகவும் இஷ்டமான கிரகங்கள் ராகு கேதுக்கள், சனி. சுக்கிரனும் நட்பு என்றாலும் கூட அங்கே அவர் நீசம் பெற்று விடுகிறார்.
என்ற அடிப்படையிலே ராசிகளின் நவக்கிரகங்களின் தன்மை எப்படி இருக்கும் என்ற விவரங்களை இங்கே தொடர்ச்சியாக இறைவன் அருளோடு நான் இந்த காணொலியை வழங்கி கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து வழங்க வேண்டும் என்றும் இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். எல்லாரும் இந்த காணொலியை கண்டு கழிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.